எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, பாபம் யாருக்கிட்ட போய் சேர்ந்துச்சு ஒரு கதை மூலமாக. முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தார். அவர் ரொம்ப தானசீலர். எல்லாருக்கும் தன்னால் தன்னால் முடிஞ்சது எல்லாருமே தினமும் தானம் பண்ணிகிட்டு இருப்பார். முக்கியமாக அன்னதானம் பண்ணுவார். ஏழைகளை கூப்பிட்டு தினமும் தன்னாலான அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு பிராமணர் இவர் அன்னதானம் கொடுக்குறப்ப அவர் வாங்குறார். அந்த அன்னதானத்தை அந்த பிராமன் பிராமணன் வாங்கிட்டு போகிறார். அந்த சாப்பாட்டை வாங்கிட்டு போகிறார். போய் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், மேலே கழுகு ஒன்று பறக்குது. அந்த கழுகுடைய காலில் வந்து ஒரு இறந்த பாம்பு இருக்குது. இறந்து போன ஒரு பாம்பு இருக்குது. அந்த கழுகு பறக்கிறப்ப அந்த பாம்போட வாயிலிருந்து ஒரே ஒரு சொட்டு விஷம் வந்து இந்த பிராமின் வாங்கிட்டு போகிறாரு இல்லைங்களா, இந்த பிளேட்டில், இந்த ஃபுட்டில் வந்து விழுகுது, இந்த சாப்பாட்டில். இது இவருக்கு தெரியல. இந்த சாதத்தில் விஷம் கலந்துருக்குன்னு தெரியாமையே இந்த பிராமின் சாப்பிட்றார். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அவர் இறந்து போகிறார். இறந்து போன உடனே இந்த நம்ம ஹிந்து புராணப்படி நம்ம இறந்து போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோல் வந்து மேலே போகுது. அங்கே போய் தான் நமக்கு தீர்ப்பு வ சொல்லுவாங்க. அப்போது சித்ரகுப்தன் அப்படின்னு ஒருத்தர் நம்மளுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறவங்க, அதாவது பாப புண்ணிய கணக்கு பார்க்குறவர் அவர் வந்து இருக்கார். அவருக்கு வந்து இது யார் கணக்கில் இந்த பாபத்தை சேர்த்துறது, இந்த பிராமின் இறந்துட்டாரு, இப்போ இந்த இறந்ததுக்கான காரணம் யார் மேலே இந்த பாபம் வரும், இந்த பிராமின் இறந்ததுக்கு அப்படின்ட்டு அவர் குழம்புறாரு இந்த சித்ரகுப்தன். சித்ரகுப்தன் வந்து உங்களுக்கே தெரியும், யம தர்ம ராஜாவுடைய கணக்கு இதெல்லாம் பார்க்குறவர். அவர் தான் வந்து கரெக்டாக யா யாராருக்கு என்னென்ன போய் சேரும் அப்படிங்கிற சொல்கிறதே இவர் தான். அப்போ யம தர்ம ராஜா கிட்ட போய் இந்த சித்ரகுப்தன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். அப்போது யம தர்ம ராஜா சொல்கிறார், ராஜா ரொம்ப நல்லவர், அவர் அவர் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் தினம் தானம் பண்ணிகிட்ருக்கார், நல்ல விஷயந்தான் பண்ணுறார். பாம்பு மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அது இறந்து போயிடுச்சு. அது மாதிரி கழுகு வந்து தன்னுடைய இரையை தான் தூக்கிட்டு போகுது, அதனால கழுகு மேலேயும் நம்ம பாபம் கற்பிக்க முடியாது. அதனால அவர் யோசிச்சுட்டு என்ன சொல்கிறார், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதே கிராமத்தில் வந்து மூணு பேர் வராங்க, மூணு வழிப்போக்கர்கள் வராங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஊருக்கு போகிறவங்க போகிறவங்க அப்போ இந்த ராஜா பேரை சொல்லி அது எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ராஜாவுடைய அந்த கொட்டாரம் எங்கேன்னு கேட்குறாங்க. இந்த அங்கே வந்து மண் பாத்திரம் வித்துட்ருக்கிற ஒரு அம்மா, அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இதை இந்த இடத்துல இப்படி போனீங்கன்னா அந்த ராஜாவுடைய இது கொட்டாரம் வரும், ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவர் வந்து விஷம் வச்சு ஜனங்களெல்லாம் கொல்றதாக சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவலை இந்த அம்மா சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக உண்மையே கிடையாது தானே. அப்போ தான் வந்து சித்ரகுப்தனுக்கு புரியுது, இந்த பாபம், இந்த பிராமின் இறந்ததுக்கான பாபம் இந்த அம்மா தான், இந்த அம்மாவுக்கு தான் போய் சேரும் அப்படின்ட்டு அவர் இந்த அம்மாவோட கணக்கில் அந்த பாபத்தை சேர்த்துறாரு நம்ம சித்ரகுப்தர். இப்படி தான் நம்ம பூலோகத்தில் நாம் இந்த ஜென்மாலையும் போன பல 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 ஜென்மாங்களையும் நல்லதோ கெட்டதோ பண்ணியிருக்கிறது எல்லாமே இந்த சித்ரகுப்தன் கணக்குப்படி தான் நம்ம இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம். இப்போ அனுபவிக்கிற நல்லதாகட்டும், இப்போ நம்ம உலகத்தில் நாம் அனுபவிச்சுட்ருக்கிற கெட்டதாகட்டும், நாம் பண்ணின பாப புண்ணியங்களை பொறுத்து தான் அமையுங்கிறது தான் நம்மளுடைய ஹிந்து புராணம் நமக்கு சொல்கிற கதைங்க. இதன் மூலமாக நம்ம ஒரு பாடம் கற்றுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகளை நம்ம தினமும் பார்ப்போம். ஓகேங்க, பாய்.